பொதுச் செயலாளர் அப்படின்றதுக்கு அப்பாற்பட்டு இந்த கருத்தரங்கத்திற்கு மிக முக்கியமாக அவரை அழைத்ததற்கான அடிப்படை காரணம், அவர் ஒரு மார்க்சிய இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான மார்க்சிய பொருளாதார அறிஞர்களில் அவர் ஒரு மிக முக்கியமான மார்க்சிய அறிஞர் என்ற அடிப்படையில் அவரை வந்து அழைத்ததற்கான அடிப்படையான காரணம். எனக்கு தெரிந்து பல்வேறு நூல்கள் வந்திருந்தாலும் அவர் எழுதிய Imperialism in the Neo Colonial Phase அப்படின்ற அந்த புத்தகம் வந்து உலக அளவிலும் இந்திய அளவிலும் அரசியல் பொருளாதார ரீதியான வரலாற்று ரீதியான எந்த எந்த மாற்றங்களை எல்லாம் நாம் கடந்து வந்திருக்கிறோம் என்ற அவருடைய அந்த புத்தகம் வந்து ஒரு மிக முக்கியமான புத்தகமாக பார்க்கிறோம். எனக்கு அவர் அறிமுகம் இல்லாத காலகட்டத்தில், இந்த கட்சி எனக்கு அறிமுகம் இல்லாத காலகட்டத்தில் கூட நான் வந்து பல்கலைக்கழகத்தில், மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் என்னுடைய நண்பர் கூட வந்திருக்காரு, டாக்டரேட் பண்ணும் போது எனக்கு ஒரு புத்தகம் வந்து அறிமுகமாச்சு வந்து. அப்போ வந்து குறிப்பாக வந்து நான் கவர்மெண்டல் ஆர்கனைசேஷன் சொல்லக்கூடிய இந்த என்ஜிஓக்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து இங்கே வந்து ஊடுருவி அனைத்தையும் ஊடுருவி எப்படி அதனுடைய அடிப்படையான கோட்பாடுகளை தகர்த்தெறிகிறார்கள், அது எப்படி எந்த காரணத்திற்காக உருவாக்கப்பட்டது, அந்த என்ஜிஓன்றது எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்றத வரலாற்று ரீதியாக இந்த non governmental organisation a true mission அப்படின்ற ஒரு புத்தகம் மூலமாக தான் எனக்கு அவர் முதன் முதலாக அறிமுகமானார். அது மாதிரி தொடர்ந்து நிறைய கட்டுரைகள், சைனா சைனாவில் ஏற்பட்டக்கூடிய மாற்றங்கள், உலகளவில் ஏற்படக்கூடிய பல்வேறு மாற்றங்களை வந்து குறிப்பாக பொருளாதார மாற்றங்கள், அது அரசியலோட எப்படி வந்து முதன்மைப்படுத்தி அதோட உறவுபடுத்தி மிக தெளிவாக முன்வைக்கக்கூடிய ஒரு அறிஞர்கள் ஒருவர் அப்படின்ற அடிப்படையில் அதான் அடிப்படையில் மிக முக்கியமாக கருத்தில் கொண்டு அவர் இங்கே பேச்சாளராக வந்திருக்கார். இதனையும் உலக அளவில் நம்ம வந்து எதிர்பார்க்கல. வந்து ஜோ பைடனுக்கும் ட்ரம்ப்புக்கும் நடந்த கடந்த தேர்தலில் நம்ம எல்லாரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய பார்வையே மாறி இருக்கு. குறிப்பாக கடந்த தொண்ணூறுகளுக்கு பின்னாடி நம்முடைய பார்வை, நம்முடைய எதிர்பார்ப்பு எல்லாமே மாறி இருக்கு. தொண்ணூறுகளுக்கு பின்னாடி நம்ம குறிப்பாக கம்யூனிஸ்டுகள் வந்து உலகம் முழுவதுமே, இந்தியா மட்டுமல்ல உலகம் முழுவதுமே நம்ம ஒரு ஒரு பலவீனமான நம்ம வந்து இருக்கிறோம் அப்படின்றத நம்ம வந்து ஒத்துக்கொள்ளணும், நேர்மையாக ஒத்துக்கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஜோ பைடனுக்கும் ட்ரம்ப்புக்கும் நம்ம எலெக்ஷன் நடக்கிற போது என்ன நினைச்சோம் அப்படின்னா, நம்ம மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்க பல்வேறு இடதுசாரிகள், குறிப்பாக ஐகான்னு சொல்லக்கூடிய உலக அளவில் இருக்கக்கூடிய ஒரு சர்வதேசிய அமைப்பு, அவங்க கூட என்ன நினைச்சாங்கன்னா ட்ரம்ப் ஜெயிச்சிடக்கூடாது அப்படின்னு தான் நினைச்சாங்க.
யார் வரணும், ஜோ பைடன் வரலாம் அப்படின்ற மாதிரி கூட எதிர்பார்த்தாங்க. அது மாதிரி வந்து ஜோ பைடன் ஜெயிச்ச பிறகு அது மா அது வந்து என்ன செஞ்சாங்க, ஏதோ ஒரு வகையில் வந்து மகிழ்ச்சியை வந்து அந்த ஐகார் வந்து வெளியிட்டாங்க அப்படின்றது. அது மாதிரி இப்போ கூட நம்ம என்ன பண்ணோம்னா, த கடந்த தேர்தல் எனக்கு தெரிஞ்சு வந்து பல்வேறு தேர்தலில் கூட வந்து கடந்த தேர்தலில், அது குறிப்பாக சட்டசபை தேர்தலில், பாராளுமன்ற தேர்தல், குறிப்பாக பாராளுமன்ற தேர்தலில், சட்டசபை தேர்தல் கூட நான் சொல்ல முடியாது, கடந்த நட நடந்த பாராளுமன்ற தேர்தலில் பல்வேறு இடதுசாரி இயக்கங்கள், தேர்தலை பல ஆண்டுகளாக புறக்கணித்த இடதுசாரி இயக்கங்கள் கூட வந்து இன்றைக்கி என்ன என்ன நேரடியாக திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து ஆதரித்த காலகட்டத்துக்கு நம்ம வந்திருக்கோம். பல்வேறு அமைப்புகள், பல்வேறு நம்ம வந்து சொல்லிகிட்டே போகலாம். இங்கே தமிழ்நாட்டில் வந்து இதெல்லாம் வந்து ஒரு சாதா உங்களுக்கு சாதாரணமாக சில தோழர்கள் புதிதாக இருக்கிறவங்களுக்கு வேணால் சாதாரணமாக தெரியலாம், எங்களுக்கெல்லாம் பெரிய வியப்பும் ஆச்சரியம். ஏன்னா வந்து கடுமையாக தேர்தலை புறக்கணித்த இயக்கங்கள் கூட வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை நேரடியாகவும் பல்வேறு அமைப்பு எங்களை போன்ற அமைப்புகள் வந்து மறைமுகமாகவும் என்ன செஞ்ச வந்து ஆதரிச்சன்றது தான் உண்மை, அது வெளிப்படையாக சொல்லி ஆகணும். அப்போ அது மாதிரியான ஒரு காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை வந்து நம்ம தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டியது. இப்போ கூட பாருங்க, இப்போ ரெண்டாவது வந்து ட்ரம்ப் வந்துட்டார், வந்து ரெண்டாவது தடவையும் வந்திருக்காரு. நம்மால் வந்து மூன்றாவது தடவையும் என்ன செஞ்சிருக்காரு, மோடி ஆட்சிக்கு வந்திருக்காரு. அப்போ இன்னைக்கு இந்திய சூழலில் வந்து இந்தியா உலக சூழலில் வந்து என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ற போது இடதுசாரி இல்லை, அதிதீவிர இடதுசாரிகள். நம்ம வந்து இன்னைக்கு வந்து மூ ரெண்டு மூணு டைம் வந்துருச்சு. முன்னாடி நம்ம இடதுசாரி வலதுசாரின்னு சொல்லுவோம். இன்னைக்கு அதிதீவிர வலதுசாரின்ற ஒரு ஒரு டேர்ம் வந்து இன்னைக்கு பயன்படுத்தப்படுது. வந்து பிரான்ஸில் உங்களுக்கு தெரியும், நான் உள்ள அதுக்குள்ளே போக விரும்பல. அதிதீவிர வலதுசாரியை வந்து தோற்கடிப்பதற்காக இடதுசாரிகளும் வலதுசாரிகளும் சேர்ந்து என்ன செஞ்சாங்க, கூட்டு சேர்ந்ததை நம்ம பார்த்துருக்கோம், வரலாற்றில் பார்த்துருக்கோம். அப்போ இன்றைக்கி என்ன அதே மாதிரி தான் என்ன இருக்குது, இன்றைக்கி காங்கிரஸை நம்ம ஒரு வகையில் இந்திய கூட்டணி ஆதரிக்கிற அளவு கூட வெளிப்படையாக சில இயக்கங்கள் சொல்லாமல் இருக்கலாம். ஆனால் மனசுக்குள்ளே என்ன இருக்கும் அப்படின்னா, காங்கிரஸ் வந்தால் பரவாயில்லைன்ற ஒரு எண்ணம் நமக்கு வெளிப்படையாமல் சில வந்து கம்யூ கம்யூனிஸ்டுகளாக இருக்கிறதுனால சில நேரம் நேரடியாக சொல்ல விருப்பம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் உள்ளே அப்படியே யோசிச்சு பார்த்தோம்னா, இந்த எப்படியாவது இவன் வராமல் இருந்தால் போதும், யார் மோடி வராமல் காங்கிரஸ் ஜெயிச்சு வேற ஏதாவது ஆட்சிக்கு வந்தால் போதுன்ற மாதிரியான சூழல்லாம் வந்திருக்கு. அதுக்கு காரணம் என்னென்னா நமக்கு தெரியும். அப்போ உலக அளவிலையும் சரி, இன்னைக்கு யூனிவர்சல் கேரக்டர்ஸ் நம்ம சொல்லக்கூடியது வந்து முன்னாடியே காட்டலாம். பொது பண்புகள் நம்ம சொல்லுவோம்ல, பொது பண்புகள், இந்த யூனிவர்சல் கேரக்டர்ஸ் அப்படின்றது முன்னாடியே காட்டிலும் இன்னைக்கு அதிகமாக அந்த யூனிவர்சல் கேரக்டர்ஸ் வந்து எல்லாத்துலையும் பார்க்க முடியும். பண்பாட்டில், உணவு முறைகளில், அரசியல் ரீதியாக என்ன இருக்குது, இன்னைக்கு உலகம் முழுவதுமே அதிதீவிர வலதுசாரிகளுடைய கை வந்து ஓங்கி இருக்கு. அதுக்கு முன் உதாரணமாக நம்ம என்ன செய்ய வேண்டியது இருக்கு, திரும்ப மீண்டும் ரெண்டாவது ரெண்டாவது முறையாக ட்ரம்ப் வந்ததுலேருந்து நமக்கு தெரியும். அப்போ உலக சூழல் என்ன அப்படின்றத நம்ம என்ன செய்ய வேண்டியது இருக்குது, தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டியது இருக்குது. அதற்கேற்ப நம்முடைய அரசியல் நடையை வந்து என்ன செய்ய வேண்டியது இருக்குது, நம்ம நடைபோட வேண்டியது இருக்குது, அதற்கேற்ற நம்ம ஓட வேண்டியது இருக்குது. அப்போது இங்கே இந்திய உலக அளவிலையும் இந்திய அளவில் இருக்கக்கூடிய இந்த அரசியல் பொருளாதார மாற்றங்களை நாம் புரிந்து கொண்டால் மட்டுமே என்ன செய்ய முடியும், நம்ம சரியான பாதையை சரியான வழியை தேர்ந்தெடுத்து நம்ம புதி நடக்க முடியும் அப்படின்றதான். அப்போ அந்த அடிப்படையில் தான் நான் வந்து தோழர் வந்து ஜேம்ஸ் தான் இதில் முழுக்க பேசணுன்ற அடிப்படையில் என்னுடைய உரையை வந்து இதோட நான் முடிச்சுக்கிறேன். முடிச்சுட்டு தோழர் ஜேம்ஸ்.